அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, சான்றோர்களே, தமிழை உயிர் மூச்சாக கொண்டு இயங்கி வரும் சேலம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று எனக்கு வா வாழ்த்த வாய்ப்பளித்த எனது அன்பு மாமா பழனிவேல் அவர்களுக்கும், ஐயாவின் புகழை சொல்ல வார்த்தைகள் இல்லை. எனக்கு ஒரே நாளில் அவரை பற்றி நன்றாக புரிந்தது. அன்பும் பண்பும் நிறைந்து திருக்குறள் எப்படி இரண்டு வரியோ அந்த இரண்டு வரியிலேயே எனக்கு புரிய வைத்தார். கல்வி எவ்வளவு உயர்வானது என்று. நீ எந்த நிலையிலும் கலங்காதே, உனக்கு நான் இருக்கேன் தம்பி என்று என்னை அரவணைத்து என் மகனை கல்லூரியில் சேர்க்க எனக்கு மாபெரும் உதவி செய்த இன்னொரு தாய் என் மாமாவும் ஐயா அவர்களும். அவர்களுக்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் என் மாமாவின் சார்பாகவும் என் மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா.